கர்த்தரும் உலக இரட்சகருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரிலும் மகிமைப்படுவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் சங்கீதம் 37 அதன் 4வது வசனம். கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாயிரு என்று பரிசுத்த வேதம் நமக்கு எழுதி வைக்கிறது. இங்கே இந்த வார்த்தையை சொல்லப்படுவதற்கு காரணம், ஒரு தேவனுடைய பிள்ளையை மனமடிவாக்குகிறதற்கு இந்த உலகத்திலே பல காரியங்கள் செய்யப்படுகிறது, நிறைவேற்றப்படுகிறது. பிசாசுனுடைய தந்திரங்கள், மனித சூழ்ச்சிகள், பல விதமான தோல்விகள், ஏமாற்றங்கள், பாடுகள், உபத்திரவங்கள், நிந்தைகள், அவமானங்கள், இப்படி என்று ஏராளமான காரியங்கள் மன மடிவையும் மன தளர்வையும் உண்டாக்குகிறதா இருக்கிறது. இந்த நேரத்திலே தேவனை நம்பியிருக்கிறதான தேவனுடைய பிள்ளை, ஆமீன், தேவன் பேரிலே அந்த மன தாங்கலை, மன வருத்தத்தை வருத்தமாக தேவனுக்கு நேராக செலுத்தாதபடி தேவனை முறுமுறுக்கவோ அல்லது தேவனிடத்தில் தேவனை விட்டு விலகிறதற்கு ஏதுவான காரியங்களை செய்துவிடாதபடி தேவனுடைய சமூகத்திலே மனிதனும் உலகமும் உலகத்தின் காரியங்களும் எதிராய் இருந்தாலும் தேவனை பற்றுதான தேவனை சார்ந்த காரியங்களிலே ஜெபிப்பதிலும், வேத வசனங்களை வாசித்து தியானிப்பதிலும், பரிசுத்த நடக்கை நடந்து தேவனை ஆராதித்து மகிமைப்படுத்துவதிலும் ஒரு தேவனுடைய பிள்ளை தன்னை உறுதியாக கர்த்தருக்குள் நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும். கர்த்தரிடத்தில் தான் மனமகிழ்ச்சியாய் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தருக்கும் ஆமேன் ஆமேன் தனக்கு தனிப்பட்ட வாழ்வுக்கும் ஒரு மனித வாழ்வுக்கும் இடையிலே மன கசப்பான காரியங்கள் வந்துவிடக்கூடாது. கர்த்தர் துக்கப்படுகிறதற்கு ஏதுவான காரியங்கள் வந்துவிடக்கூடாது. இஸ்ரவேல் ஜனங்கள் பல தேவ கோபத்திற்குள்ளாக்கப்படுவதற்கு காரணமே தங்களுக்கு நெருக்கம் வரும் பொழுது கர்த்தரை விட்டு விலக ஆரம்பிப்பார்கள், அல்லது கர்த்தரை முறுமுறுத்து கர்த்தரை பரீட்சை பார்க்க ஆரம்பிப்பார்கள். அது கர்த்தருக்கு விரோதமான செய்கையாய் இருக்கிறது. உலகமே நமக்கு எதிராக இருந்தாலும் தேவனை எந்த விதத்திலும் நாம் துக்கப்படுத்தாதபடி கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாய் இருக்க நாம் கற்றுக்கொள்ளும் பொழுது எந்த விடுதலையை, எந்த நன்மையை இருதயம் எதிர்பார்க்கிறதோ அந்த இருதயத்தின் வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் கர்த்தராகிய தேவன் நிறைவாய் தந்து நடத்துகிற தேவன் என்று சொல்லி இங்கே நாம் காண்கிறோம். ஆம் பிரியமான தேவ பிள்ளையே, ஆண்டவருடைய சமூகத்திலே உலகம் வருத்துகிறது, மனிதர்கள் வருத்துகிறான், ஒன்றும் செய்ய முடியாத மனிதன் தன்னுடைய வல்லமையினாலே, தன்னுடைய வார்த்தையினாலே, தன்னுடைய யுக்திகளினாலே, தந்திரங்களினாலே இருதயத்தை ஆமை நொறுங்கி போகிற அளவிற்கு வருத்தப்படுத்துகிறார்கள் என்று சொல்லி தேவனை நாம் குறை கூற வேண்டாம். ஆமை தேவனை நாம் பரீட்சை பார்க்க வேண்டாம். தேவனிடத்தில் மனமகிழ்ச்சியாய் இருக்கிற அந்த ஜெபம், துதி, ஆராதனைகளை விட்டுவிட வேண்டாம். தேவ சமூகத்திலே தொடர்ந்து இந்த பாடுகள் நடுவிலும், உபத்திரவங்கள் நடுவிலும், நெருக்கத்தை நடுவிலும், மனதை சோர பண்ணுகிற பயங்கரங்கள் நடுவிலும், பிசாசின் தந்திரங்கள் நடுவிலும் தளர்ந்து போகாதபடி நாம் தேவ சமூகத்திலே தேவனிடத்தில் மகிழ்ச்சியாயிருந்து ஆமென் நம்முடைய அன்றாட ஆவிக்குரிய கடமைகளை தவறாமல் நிறைவேற்றுவோம். கர்த்தராகிய தேவன் ஆமென் அதிசீக்கிரமாய் தம்முடைய மகிமை விளங்க பண்ணி நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி ஆமேன் அந்த ஜனங்களுக்கு முன்பாக ஆமென் மகிமையையும் கனத்தையும் மேன்மையும் சுதந்தரிக்க கர்த்தராகிய தேவன் உதவி செய்வாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம் அப்பா. பரிசுத்த தேவனே, எங்களை ஆண்டவரே தனிப்பட்ட ஜீவிதத்திலே நான் சோர்ந்து போகும்படிக்கு இந்த உலகமும் மனிதர்களும் பிசாசும் பல விதங்களிலே இருதயம் நொறுங்கி போகிற அளவிலே தங்கள் ஆண்டவரே நயமான செய்கைகளினாலே விரோதமான யுக்திகளினாலே ஆண்டவரே இருதயத்தை நொறுக்கி காயப்படுத்தி ஆண்டவரே வேதனை அடைந்து தளர்ந்து போக ஆண்டவரே அப்பா எத்தனித்து செயல்படும் பொழுது நானும் என்னுடைய தேவனை விட்டு விலகிறதற்கு ஏதுவான செய்கைகள் வராதபடி ஆண்டவரே தேவனை அந்த வேதனையை தேவனை விட்டு விலகி ஜெபிக்காம துதிக்காம ஆராதிக்காம இருந்து நான் ஆண்டவரை தேவனை துக்கப்படுத்தாதபடி தேவனை அந்த நெருக்கத்து நடுவிலும் அந்த பாடுகள் நடுவிலும் அந்த உபத்திரவங்கள் நடுவிலும் அந்த அவமானத்தின் நடுவிலும் அந்த தேவைகள் நடுவிலும் கர்த்தரிடத்திலே மனமகிழ்ச்சியாயிருந்து என்னுடைய துதி, ஆராதனை, ஜெபம், பரிசுத்தம், தேவ கிருபை, விசுவாசம் எல்லாவற்றையும் காத்து கர்த்தரை மகிழ்ச்சிப்படுத்த, கர்த்தரிடத்தில் மகிழ்ச்சியாயிருக்க உதவி செய்யும். அப்பொழுது இருதயத்தின் அந்தரங்கங்களை பார்க்கிற ஆண்டவர், இருதயத்தின் எதிர்பார்ப்புகளையும் ஏக்கங்களையும் பார்க்கிற ஆண்டவர், இருதயத்தின் விருப்பங்களை பார்க்கிற ஆண்டவர் வெளிப்படையாய் அந்த மனிதர்கள் மத்தியிலே, அந்த உலகத்தின் நடுவிலே, அந்த ஜனங்கள் நடுவிலே எனக்காக நீர் கிரியை செய்வீர் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம். தகப்பனே, இந்த வார்த்தையின்படியே என்னை ஒப்புவிக்கிறோம், எங்களை ஒப்புவிக்கிறோம். நீரே எங்களிலே மகிமைப்படும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.